வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நிறைய குழப்பங்கள், நாளுக்கு நாள் குழப்பங்கள் மட்டும்தான் நிறைந்து கொண்டிருக்கிறதுங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் கூடுதலான பணியிடங்களை எப்பொழுது அறிவிக்கப்படும்? இந்த கேள்விக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் கண்டிப்பாக இல்லை. கட் ஆஃப் அனைத்துமே முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் குறைஞ்சிருச்சுங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டின் எதிரொலி காரணமாக PGTRB தேர்வில் இந்த டைம் நிச்சயமாக கட் ஆஃப் குறைஞ்சி போச்சு. இது அடித்து சொல்லலாம். பிஜிடிஆர்பியில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாலேயே கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக இந்த கட் ஆஃபை விட ரொம்ப லீஸ்டான கட் ஆஃபுக்கு போயிடுச்சுங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதனாலேயே வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண நடக்குமா, இந்த தேர்வுகள் இந்த மாதிரி நடத்துவாங்களா அப்படின்ட்டு எல்லாருமே எல்லா வகையிலையுமே குழப்பத்தோடு தான் இருந்தீங்க. ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பிரகாரம் சில முக்கியமான அப்டேட்கள் அனைத்தும் வர இருக்குது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக முதுகலை பட்டதாரியில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உண்டான லிஸ்ட்டை வெளியிட போகிறாங்க. ஸோ இந்த நிறைய தேர்வர்கள் தங்களுடைய பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் எடுத்துட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு டெஸ்டின் மதிப்பெண்களை தவற விட்டிருக்க என்ற தகவல் வெளியாக இருக்குது. நிச்சயம் இந்த முறை மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் குறையிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த தமிழ் தகுதி தேர்வின் எதிரொலி தான் என்பதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நிச்சயமாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அது என்ன மாதிரியான தாக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உண்மையுமே சொல்கிறீங்கன்னா நீங்கள் எந்த சப்ஜெக்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக ஸோ ஒரு எழுபத்தஞ்சி மதிப்பெண்கள் ஈஸியாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு மேக்ஸிமம் மேஜரில் எழுபத்தஞ்சி மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மேஜர் நான் சொல்கிறது எல்லாமே Tamil, English, physics, chemistry, maths கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடச்சிரும். பிஜிடிஆர்பியில் செலக்ட் ஆவீங்க. அதே மாதிரி ஒரு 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 நிச்சயமாக அந்த மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு எழுபத்தஞ்சி ப்ளஸ் ஒரு இருபத்தஞ்சி அந்த மாதிரி ஏதாவது ஒரு உங்களுக்கு வந்து காப்பாற்றி விடும். ஸோ கம்யூனிட்டிக்கு எல்லாத்துக்குமே அந்த கம்யூனிட்டி வைஸாக இருக்கிற மார்க் மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆக போகிறீங்க. ஆனால் இந்த டைம் வந்து PGTRB மோசம் செஞ்சிச்சு ஆசிரியர் பெருமக்களை. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா யோசிச்சுட்டே தான் இருக்காங்க. தான் PGTRB தேர்வில் கட் ஆஃப் வந்து குறைய தாங்க வாய்ப்பு இருக்குது. பதினாலு பாடம் வாரியாக கட் ஆஃப் எல்லாமே நமக்கு வெளியிட்டாங்க, பார்த்துக்கலாம். ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இந்த நவம்பர் ஒன்றிலிருந்து ஐந்தாம் தேதிக்குள்ளார பிஜிடிஆர்பியோட ரிசல்ட் வெளியாகும். போனஸ் மதிப்பெண்களும் வழங்க இருக்காங்க. ஸ்டார் கேள்விகளுக்கு நிச்சயமாக பத்து மதிப்பெண்கள் ஒவ்வொரு பாட வாரியாக வழங்க போகிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த மதிப்பெண்கள் வந்துச்சுன்னா பணி கிடைக்குமா இல்லையான்றது சப்ஜெக்ட் வைஸாக நான் இப்போ கட் ஆஃபை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இப்போ தமிழ் டிபார்ட்மெண்ட் பார்க்குறப்ப தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து நூறு, இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் எண்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி பத்து, மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தொண்ணூற்றி ஐந்துலேருந்து நூற்றி ஏழு, ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் தொண்ணூற்றி ஐந்துலேருந்து நூற்றி பத்து, கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் எண்பத்தி ஐந்துலேருந்து நூற்றி எட்டு, பாட்னி டிபார்ட்மெண்ட் தொண்ணூற்றி இரண்டுலேருந்து நூற்றி எட்டு, ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட் தொண்ணூறு டு நூற்றி பத்து, ஜியாகிரபி டிபார்ட்மெண்ட் தொண்ணூற்றி ஐந்து டு நூற்றி பதினஞ்சு, காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் நூறு டு நூற்றி பதினஞ்சு, எக்கனாமிக்ஸ் தொண்ணூத்தஞ்சு டு நூற்றி பத்து, ஃபிசிக்கல் எஜுகேஷன் எண்பத்தொம்போது டு நூற்றி ஐந்து, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எழுபதுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு. இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருக்கீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நிச்சயமாக உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நிறைய குழப்பங்கள், நாளுக்கு நாள் குழப்பங்கள் மட்டும்தான் நிறைந்து கொண்டிருக்கிறதுங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் கூடுதலான பணியிடங்களை எப்பொழுது அறிவிக்கப்படும்? இந்த கேள்விக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் கண்டிப்பாக இல்லை. கட் ஆஃப் அனைத்துமே முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் குறைஞ்சிருச்சுங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டின் எதிரொலி காரணமாக PGTRB தேர்வில் இந்த டைம் நிச்சயமாக கட் ஆஃப் குறைஞ்சி போச்சு. இது அடித்து சொல்லலாம். பிஜிடிஆர்பியில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாலேயே கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக இந்த கட் ஆஃபை விட ரொம்ப லீஸ்டான கட் ஆஃபுக்கு போயிடுச்சுங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதனாலேயே வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண நடக்குமா, இந்த தேர்வுகள் இந்த மாதிரி நடத்துவாங்களா அப்படின்ட்டு எல்லாருமே எல்லா வகையிலையுமே குழப்பத்தோடு தான் இருந்தீங்க. ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பிரகாரம் சில முக்கியமான அப்டேட்கள் அனைத்தும் வர இருக்குது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக முதுகலை பட்டதாரியில் சான்றிதழ் சரிபார்ப்புக்குண்டான லிஸ்ட்டை வெளியிட போகிறாங்க. ஸோ இந்த நிறைய தேர்வர்கள் தங்களுடைய பாடத்தில் அதிக மதிப்பெண்கள் எடுத்துட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு டெஸ்டின் மதிப்பெண்களை தவற விட்டிருக்க என்ற தகவல் வெளியாக இருக்குது. நிச்சயம் இந்த முறை மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் குறையிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த தமிழ் தகுதி தேர்வின் எதிரொலி தான் என்பதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நிச்சயமாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அது என்ன மாதிரியான தாக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உண்மையுமே சொல்கிறீங்கன்னா நீங்கள் எந்த சப்ஜெக்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக ஸோ ஒரு எழுபத்தஞ்சி மதிப்பெண்கள் ஈஸியாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு மேக்ஸிமம் மேஜரில் எழுபத்தஞ்சி மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மேஜர் நான் சொல்கிறது எல்லாமே Tamil, English, physics, chemistry, maths கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடச்சிரும். பிஜிடிஆர்பியில் செலக்ட் ஆவீங்க. அதே மாதிரி ஒரு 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 நிச்சயமாக அந்த மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு எழுபத்தஞ்சி ப்ளஸ் ஒரு இருபத்தஞ்சி அந்த மாதிரி ஏதாவது ஒரு உங்களுக்கு வந்து காப்பாற்றி விடும். ஸோ கம்யூனிட்டிக்கு எல்லாத்துக்குமே அந்த கம்யூனிட்டி வைஸாக இருக்கிற மார்க் மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆக போகிறீங்க. ஆனால் இந்த டைம் வந்து PGTRB மோசம் செஞ்சிச்சு. ஆசிரியர் பெருமக்களை எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா யோசிச்சுட்டே தான் இருக்காங்க. தான் PGTRB தேர்வில் கட் ஆஃப் வந்து குறைய தாங்க வாய்ப்பு இருக்குது. பதினாலு பாடம் வாரியாக கட் ஆஃப் எல்லாமே நமக்கு வெளியிட்ட பார்த்துக்கலாம். ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இந்த நவம்பர் ஒன்றிலிருந்து ஐந்தாம் தேதிக்குள்ளார பிஜிடிஆர்பியோட ரிசல்ட் வெளியாகும். போனஸ் மதிப்பெண்களும் வழங்க இருக்காங்க. ஸ்டார் கேள்விகளுக்கு நிச்சயமாக பத்து மதிப்பெண்கள் ஒவ்வொரு பாட வாரியாக வழங்க போகிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த மதிப்பெண்கள் வந்துச்சுன்னா பணி கிடைக்குமா இல்லையான்றது சப்ஜெக்ட் வைஸாக நான் இப்போ கட் ஆஃபை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இப்போ தமிழ் டிபார்ட்மெண்ட் பார்க்குறப்ப தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து நூறு, இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் எண்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி பத்து, மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தொண்ணூற்றி ஐந்துலேருந்து நூற்றி ஏழு, ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் தொண்ணூற்றி ஐந்துலேருந்து நூற்றி பத்து, கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் எண்பத்தி ஐந்துலேருந்து நூற்றி எட்டு, பாட்னி டிபார்ட்மெண்ட் தொண்ணூற்றி இரண்டுலேருந்து நூற்றி எட்டு, ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட் தொண்ணூறு டு நூற்றி பத்து, ஜியாகிரபி டிபார்ட்மெண்ட் தொண்ணூற்றி ஐந்து டு நூற்றி பதினஞ்சு, காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் நூறு டு நூற்றி பதினஞ்சு, எக்கனாமிக்ஸ் தொண்ணூத்தஞ்சு டு நூற்றி பத்து, ஃபிசிக்கல் எஜுகேஷன் எண்பத்தொம்போது டு நூற்றி ஐந்து, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எழுபதுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு. இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருக்கீங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நிச்சயமாக உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.